பாளையக்காரர்கள் யுத்தம் சீரீஸில் வர்ற ஒன்பதாம் பாகம் இது. இதற்கு முந்தைய பாகங்களை இது வரைக்கும் பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற பிளேலிஸ்ட் லிங்கை கிளிக் பண்ணி முதல் பாகத்திலிருந்து பாருங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவராக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. இந்தியாவை ஆங்கிலேயர்களுடைய பிடியிலிருந்து விடுதலை செய்யறதுக்காக பலர் போராடி இருக்காங்க. அதில் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான முதல் குரல் தமிழ்நாட்டிலிருந்து தான் வந்தது. பல சுதந்திர போராட்ட வீரர்களை உருவாக்கின பெருமை தமிழ்நாட்டை சேரும். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கினப்போ அந்த இராணுவத்தில் அதிக அளவில் போய் சேர்ந்தவங்க நம்மளுடைய தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. வ உ சிதம்பரனார், சுப்பிரமணிய பாரதி, சுப்பிரமணிய சிவா, திருப்பூர் குமரன் போன்ற பல சுதந்திர போராட்ட வீரர்கள் தமிழ்நாட்டிலிருந்து தோன்றியிருந்தாலும் தமிழர்களை பொறுத்த வரைக்கும் ஆங்கிலேயர்களை எதிர்த்து வீரமாக போராடினவர் யாருன்னு கேட்டால் நாம் சொல்கிற முதல் பெயர் வீரபாண்டிய kattabomman. அதற்கப்புறம் தான் நம்ம மற்றவங்களுடைய பெயரை சொல்லுவோம். அந்த அளவுக்கு நமக்கு ரொம்பவும் பரிச்சயமான பெயர் வீரபாண்டிய kattabomman. ஆங்கிலேயர்களுக்கு எதிராக தமிழ்நாட்டு பாளையக்காரர்கள் பல ஆண்டுகள் நடத்திய இந்த பாளையக்காரர்கள் யுத்தத்தில் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய பங்களிப்பை பற்றி தான் இந்த பகுதியில் நம்ம பார்க்க போகிறோம். இந்தியாவுக்குள்ள வியாபாரம் செய்ய வந்த ஐரோப்பிய நாட்டு வணிக நிறுவனங்களுக்கு இடையில கடுமையான வியாபார போட்டி இருந்தது. இந்த வியாபார போட்டியின் காரணமாக இவங்களுக்குள்ள அப்பப்போ பல மோதல்கள் நடந்தது. இந்த வணிக நிறுவனங்கள் தங்களுக்குன்னு பிரத்யேகமான காவல் படையை வச்சிருந்தாங்க. இதனால இந்த மோதல்கள் பல சமயங்களில் மிகப்பெரிய போர்களாக உருவெடுத்துச்சு. இதில் முக்கியமாக ஆங்கிலேயர்களும் பிரெஞ்சுக்காரர்களும் மிக தீவிரமாக சண்டை போட்டுக்கிட்டாங்க. அதே நேரத்தில் இந்தியாவில் பல்வேறு பகுதிகளை ஆட்சி செஞ்ச அரசர்களோட இவங்க நல்லுறவை ஏற்படுத்திக்கிட்டாங்க. இந்த அரசர்களுக்கு இடையில இருந்த பகை உணர்வை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டாங்க. இந்த அரசர்கள் தங்களுடைய எதிரி நாட்டு அரசர்களோட நடத்திய போர்களுக்கு இவங்க பண உதவியும் படை உதவியும் செஞ்சாங்க. அந்த வகையில் கர்நாடகத்தை ஆட்சி செஞ்ச ஆற்காட்டு நவாப் முகமது அலி கான் வாலாஜாவுக்கு ஆங்கிலேயர்கள் ஆதரவாக இருந்தாங்க. ஆற்காட்டு நவாபு மேலே அடிக்கடி படையெடுத்து வந்த அவருடைய எதிரிகளான மராட்டியர்கள், ஹைதராபாத் நிஜாம்கள் மற்றும் மைசூர் சுல்தான் ஹைதர் அலி, அவருடைய மகன் திப்பு சுல்தான் ஆகியோர்களுக்கு எதிரான போர்களில் ஆங்கிலேயர்கள் ஆற்காட்டு நவாபு பக்கம் இருந்து அவருக்கு பண உதவியும் படை உதவியும் செஞ்சாங்க. இந்த போர்கள் கர்நாடக போர்கள்னு அழைக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஆற்காட்டு நவாபுக்கு வரி கொடுக்க மறுத்து தமிழ்நாட்டு பாளையக்காரர்கள் புரட்சி செஞ்ச போது அந்த பாளையக்காரர்களை அடக்க முயன்ற ஆற்காட்டு நவாபுக்கு ஆங்கிலேயர்கள் படை உதவி செஞ்சாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சாம் ஆண்டு தொடங்கி தொடர்ந்து பல ஆண்டுகள் பல தமிழ்நாட்டு பாளையக்காரர்கள் ஆற்காட்டு நவாபுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் எதிராக பல போராட்டங்களையும் போர்களையும் நடத்தினாங்க. இதில் அழகுமுத்துக்கோன், பூலித்தேவர், எட்டயபுர மன்னர்கள் மற்றும் வேலுநாச்சியார் போன்ற பாளையக்காரர்களுக்கும் ஆற்காட்டு நவாபுக்கும் இடையில ஏற்பட்ட போர்களை பற்றி நம்ம இதுக்கு முந்தைய பாகங்களில் பார்த்தோம். இதே நேரத்தில் தொடர்ந்து கர்நாடக போர்களில் கவனம் செலுத்தினார் ஆற்காட்டு நவாப். இந்த போர்களை நடத்துறதுக்கு அவருக்கு பெருமளவில் பணத்தேவை ஏற்பட்ட போதெல்லாம் ஆங்கிலேயர்கள் அவருக்கு அதிக அளவில் கடன் கொடுத்தாங்க. நாளாக நாளாக அவர் ஆங்கிலேயர்களுக்கு தர வேண்டிய கடன் தொகை கூடிக்கிட்டே போனது. இதனால ஒரு கட்டத்தில் மிகப்பெரிய கடன் சுமைக்கு ஆளானாரு ஆற்காட்டு நவாப் முகமது அலி கான் வாலாஜா. ஒரு கட்டத்தில் கிட்டத்தட்ட நாலு புள்ளி நாலு மில்லியன் பவுண்டுகள் கடன் பாக்கி இருந்தது. இன்னைக்கு மதிப்புப்படி இது நூறு மில்லியன் பவுண்டுகளுக்கு நிகரானது. இதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்ட ஆங்கிலேயர்கள் கடனை திருப்பி கட்டும்படி ஆற்காட்டு நவாபுக்கு நெருக்கடி கொடுத்தாங்க. இதனால வேறு வழி இல்லாமல் ஆங்கிலேயர்களோட ஒரு உடன்படிக்கை செஞ்சுக்க முன் வந்தாரு ஆற்காட்டு நவாப். ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆற்காட்டு நவாபு ஆங்கிலேயர்களோட செஞ்சுக்கிட்ட இந்த உடன்படிக்கைப்படி தமிழ்நாட்டு பாளையக்காரர்கள் கிட்ட இருந்து வரி வசூலிக்கும் உரிமையை முழுவதுமா ஆங்கிலேயர்களுக்கே எழுதி கொடுத்தாரு.
வரி வசூலிக்கும் பணத்துல இருந்து ஆறில் ஒரு பங்கை மட்டும் தனக்கு கொடுத்தா போதும்னு ஒத்துக்கிட்டாரு. இதனால இது வரைக்கும் ஆற்காட்டு நவாபுக்காக tamil பாளையக்காரர்கள்கிட்ட இருந்து வரி வசூல் செஞ்ச ஆங்கிலேயர்கள் இனி தங்களுக்காக நேரடியாகவே வரி வசூல் செய்ய தொடங்கினாங்க. பாளையங்கள்ல இருந்து வரி வசூல் செய்யற வேலையை செய்யறதுக்காக பல அதிகாரிகளை தமிழ்நாடு முழுவதும் நியமிச்சாங்க. இந்த அதிகாரிகள் கலெக்டர்கள்னு அழைக்கப்பட்டாங்க. இந்த கலெக்டர்கள் இந்த பாளையக்காரர்கள் கிட்ட ரொம்ப கண்டிப்பாக நடந்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய இஷ்டத்துக்கு வரித்தொகையை உயர்த்தினாங்க. வரி கட்டுறது மட்டும் இல்லாமல் அந்த ஆங்கிலேய அதிகாரிகள் கேட்கிற பரிசு பொருட்களை எல்லாம் தரணும்னு சொன்னாங்க. ஏற்கனவே ஆற்காட்டு நவாபுக்கு வரி கொடுக்க முடியாதுன்னு சொல்லி பல பாளையக்காரர்கள் புரட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த இந்த நிலைமையில அவர் ஆங்கிலேயர்களோட இப்படி ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்திக்கிட்டது மேலும் அவங்களுக்கு அதிருப்தியை உருவாக்குச்சு. பல பாளையக்காரர்கள் ஆங்கிலேயர்களை எதிர்த்தாங்க. ஆனால் ஒரு சில பாளையக்காரர்கள் இந்த மாற்றத்தை ஏற்றுக்கிட்டு தொடர்ந்து ஆங்கிலேயர்களுக்கு வரி கட்டினாங்க. ஆரம்ப காலத்தில் ஆங்கிலேயர்களை எதிர்த்த எட்டயபுரம் பாளையக்காரர் மற்றும் சிவகிரி பாளையக்காரர் ஆகியோர் இப்போ ஆங்கிலேயர்களுக்கு வரி கட்டினாங்க. இவங்களை போலவே panchalankurichchi ஆட்சி செஞ்சு வந்த ஜெகவீர கட்டபொம்மனும் ஆங்கிலேயர்களுக்கு வரி கட்டினாரு. ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி அஞ்சாம் ஆண்டு கர்னல் ஹெரானுடைய தலைமையில் ஆங்கிலேய கர்நாடக கூட்டுப்படை தமிழ்நாட்டு பாளையக்காரர்கள் மேலே படையெடுத்து வந்தப்போ அப்போதைய panchalankurichchi பாளையக்காரரான kattabomman அவங்கள எதிர்த்தாரு. ஆனால் சீக்கிரத்திலேயே ஹெரானால தோற்கடிக்கப்பட்ட இவர் பிறகு அவர்கிட்ட சரணடைஞ்சார்னு பல வரலாற்று குறிப்புகள் சொல்லுது. இந்த போரில் கட்டபொம்மனுடைய உறவுக்காரர்கள் பலர் ஹெரானால சிறைப்பிடிக்கப்பட்டாங்க. இதனால வேறு வழி இல்லாம ஆரம்ப காலத்துல பூலித்தேவருக்கு எதிராக கூட இவர் செயல்பட்டாரு. இவருடைய மறைவுக்கு அப்புறம் இவருடைய உறவுக்காரர் ஒருத்தர் பாஞ்சாலங்குறிச்சியின் பாளையக்காரராக ஆனாரு. ஆனா இவர் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டிருந்தாரு. பூலித்தேவருக்கு ஆதரவா இருந்தாரு. ஆனா ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு பூலித்தேவர் தோற்கடிக்கப்பட்டதுக்கு அப்புறம் இவர் எப்போ தன்னுடைய நிலைப்பாட்டை மாத்திக்கிட்டாருன்னு சரியா தெரியல. ஆனா இவருக்கு அப்புறம் பாஞ்சாலங்குறிச்சியின் பாளையக்காரராக இருந்தவங்க தொடர்ந்து ஆங்கிலேயர்களுக்கும் ஆற்காட்டு நவாபுக்கும் வரி கட்டியிருக்காங்க. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறாம் ஆண்டு வரைக்கும் பாஞ்சாலங்குறிச்சியின் பாளையக்காரராக இருந்த நான்காம் தலைமுறை கட்டபொம்ம அரசரான ஜெகவீர கட்டபொம்மனும் வரி கட்டியிருக்காருன்னு தெரிய வருது. இந்த ஜெகவீர கட்டபொம்மனுக்கு வீரபாண்டியன், குமாரசாமி, துரைசிங்கம்னு மூன்று மகன்களும் ஈஸ்வர வடிவு, துரைக்கண்ணுன்னு இரண்டு மகள்களும் இருந்தாங்க. இதுல குமாரசாமிக்கு ஊமைத்துரைன்னு இன்னொரு பேரும் இருக்கு. இந்த சூழ்நிலையில ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜெகவீர கட்டபொம்மனுடைய மூத்த மகன் வீரபாண்டியன் வீரபாண்டிய kattabomman என்ற பட்டப்பெயரோட பாஞ்சாலங்குறிச்சியின் நாற்பத்தி ஏழாவது பாளையக்காரரா, அதே நேரத்தில் ஐந்தாம் தலைமுறை கட்டபொம்ம அரசரா தன்னுடைய முப்பதாவது வயதுல பதவியேற்றாரு. இவர் தன்னுடைய மக்கள் மேல ரொம்பவும் அன்பு வச்சிருந்தாரு. இதனால மக்களும் தங்களுடைய மன்னர் மேல அன்பு வச்சிருந்தாங்க. அவருக்காக உயிரை கூட கொடுக்கிற அளவுக்கு துணிஞ்சவங்களா இருந்தாங்க. வீரபாண்டிய kattabomman இயல்பாவே நிதானமான சுபாவத்தை கொண்டவராக இருந்தார். சமாதானத்தை விரும்பின இவர் சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டவராக இருந்தார். இதனால ஆங்கிலேயர்களுக்கு வருடாவருடம் தவறாம வரி கட்டினாரு. அதே நேரத்தில் ஆங்கிலேயர்களோட நட்புறவோட இருந்தார். அதுலயும் குறிப்பா தூத்துக்குடியை நிர்வாகம் செஞ்ச டேவிட்சன் என்ற ஆங்கிலேய அதிகாரி கிட்ட ரொம்ப நட்பா இருந்திருக்காரு.
அந்த ஆங்கிலேய அதிகாரியும் வீரபாண்டிய kattabomman மேல மிகுந்த மதிப்பு மரியாதையும் கொண்டவராக இருந்திருக்காருன்னு சில வரலாற்று குறிப்புகள் சொல்லுது. இந்த நிலைமையில ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு பாளையங்களின் எல்லையை மறுசீரமைச்ச ஆங்கிலேயர்கள் panchalankurichchi யில இருந்த ஒரு சில கிராமங்களை எட்டயபுரம் பாளையத்துல சேர்த்தாங்க. ஏற்கனவே எட்டயபுரம் பாளையத்துக்கும் panchalankurichchi பாளையத்துக்கும் இடையில பரம்பரை பகை இருந்த இந்த நேரத்துல ஆங்கிலேயர்களுடைய இந்த நடவடிக்கை kattabommanukku அதிருப்தியை ஏற்படுத்துச்சு. இதனால kattabommanukkum ஆங்கிலேயர்களுக்கும் இடையில இருந்த உறவுல விரிசல் ஏற்பட்டது. அடிக்கடி எட்டயபுரத்துக்கும் panchalankurichikkum இடையில மோதல்களும் ஏற்பட்டது. இதுல ஆங்கிலேயர்கள் தலையிட்டு சமரசம் செஞ்சாலும் பெரும்பாலும் எட்டயபுரம் பாளையக்காரர் முத்து ஜெகவீர ராமகுமார ettappa நாயக்கருக்கு தான் ஆதரவா இருந்தாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒத்துக்கிட்டபடி ஆங்கிலேயர்களுக்கு கட்ட வேண்டிய வரியை வருஷம் வருஷம் கட்டினாரு kattabomman. அப்போ தென் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவுல பஞ்சம் ஏற்பட்டது. காலம் தவறாம பெஞ்ச மழை குறைஞ்சது. இதனால பெரிய அளவுல வறட்சி ஏற்பட்டது. அதிலும் குறிப்பா panchalankurichchi இந்த வறட்சியால அதிக அளவுல பாதிக்கப்பட்டுச்சு. இதனால விவசாயம் கடுமையா பாதிக்கப்பட்டுச்சு. விளைச்சல் குறைஞ்சது. இதன் காரணமா வருமானமும் குறைஞ்சது. மக்களால அரசுக்கு செலுத்த வேண்டிய வரியை கட்ட முடியல. தன்னுடைய மக்கள் மேல அன்பு வச்சிருந்த வீரபாண்டிய kattabomman ஏற்கனவே பஞ்சத்தால பாதிக்கப்பட்டிருந்த மக்கள்கிட்ட இருந்து மேலும் வரி கேட்டு அவங்கள துன்பப்படுத்தக்கூடாதுன்னு நினைச்சாரு. இதனால அவங்கள்ட்ட இருந்து வரி வசூலிக்கிறத நிறுத்தினாரு. ஒரு வருஷம் ஏற்பட்ட பஞ்சம் அடுத்த வருஷத்துலையும் தொடர்ந்து அதற்கு அடுத்த வருஷத்துலையும் தொடர்ந்தது. இதனால kattabomman ஆங்கிலேயர்களுக்கு கட்ட வேண்டிய வரியான மூவாயிரத்தி முன்னூத்தி பத்து பக்கோடா தங்க நாணயங்களை கட்ட முடியாம பாக்கி வச்சாரு. ஆனா இதை பத்தியெல்லாம் பொருட்படுத்தாத ஆங்கிலேயர்கள் வீரபாண்டிய kattabomman கட்ட வேண்டிய வரி பாக்கியை சீக்கிரமா கட்டணும்னு சொல்லி அவரை தொடர்ந்து நிர்பந்தம் செஞ்சாங்க. எவ்வளவுதான் தன்னுடைய நிலைமையை எடுத்து சொன்னாலும் அதை அவங்க ஏத்துக்கிறதா இல்லை. இதனால ஆங்கிலேயர்கள் மேல kattabommanukku அதிருப்தியும் வெறுப்பும் உருவாச்சு. இந்த நிலைமையில தான் ராமநாதபுரத்தின் கலெக்டராக நியமிக்கப்பட்டார் காலின்ஸ் ஜாக்சன் என்ற ஆங்கிலேய அதிகாரி. திருநெல்வேலி பகுதியில் இருந்த பாளையக்காரர்கள்கிட்ட இருந்து வரி வசூலிக்கிற பொறுப்பு இவருடையது. kattabomman கடந்த ஒரு சில வருஷங்களா வரி கட்டாம பாக்கி வச்சிருக்காருங்கிற காரணத்தை சொல்லி ஒரு படையை அனுப்பி அவரை கைது செய்ய நினைச்சாரு. ஆனா அவருடைய ஆங்கிலேய மேலதிகாரிகள் இதற்கு சம்மதிக்கல. அதுக்கு பதிலாக kattabommanஐ நேர்ல சந்திச்சு பேசி நிலைமையை சரி செய்யுமாறு அவருக்கு அறிவுரை சொன்னாங்க. வேண்டா வெறுப்பா இதுக்கு சம்மதிச்ச ஜாக்சன் ராமநாதபுரத்துல தன்னை வந்து சந்திக்கும்படி kattabommanukku ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி ஒரு செய்தி அனுப்புனாரு. பிரச்சனையை சுமூகமா தீர்த்துக்க நினைச்ச kattabomman ஜாக்சனை சந்திப்பதற்காக ராமநாதபுரத்துக்கு புறப்பட்டாரு. ஆனா அதே நேரத்துல kattabommanஐ அலைக்கழிக்கணும்னு நினைச்சாரு ஜாக்சன். இதனால செய்தியை அனுப்பின உடனேயே ராமநாதபுரத்திலிருந்து புறப்பட்டு திருநெல்வேலி முழுவதும் சுற்றுப்பயணம் போனாரு. இதனால kattabomman ராமநாதபுரத்துக்கு வந்து பார்த்தப்போ அங்க ஜாக்சன் இல்லை. அவர் சுற்றுப்பயணம் போற வழியில குற்றாலத்துக்கு வர்றாருங்கிற செய்தியை தெரிஞ்சுக்கிட்ட kattabomman குற்றாலத்துக்கு போய் காத்திருந்தாரு. ஆனா குற்றாலத்துக்கு வந்த ஜாக்சன் வேணும்னே kattabommanஐ சந்திக்காமலே அங்கிருந்து கிளம்பி போனாரு. தன்னை வந்து மறுபடியும் ராமநாதபுரத்திலே சந்திக்கும்படி kattabommanukku செய்தி அனுப்பிட்டு போனாரு ஜாக்சன். இது kattabommanukku மனசுக்குள்ள ஆத்திரத்தை ஏற்படுத்துச்சு. இருந்தாலும் பொறுமையா இருந்தாரு. எப்படியாவது ஜாக்சனை சீக்கிரமாவே சந்திச்சு பிரச்சனைக்கு தீர்வு காண நினைச்ச kattabomman Sokkampatti, Sivagiri, Sattur, Srivilliputhur, Peraiyur, Kamuthi ஆகிய ஊர்கள் வழியா ராமநாதபுரத்துக்கு போன ஜாக்சனை பின்தொடர்ந்து போனாரு. kattabomman கூட அவருடைய அமைச்சர் தானாபதி பிள்ளையும் அவருடைய தம்பி ஊமைத்துரையும் சில panchalankurichchi படை வீரர்களும் போனாங்க.
கடைசியில் ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி ராமநாதபுரத்தில் இருந்த ராமநாதபுரம் மன்னருக்கு சொந்தமான ராமலிங்க விலாசம் என்ற மாளிகையில் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கும் கலெக்டர் ஜாக்சனுக்கும் இடையில சந்திப்பு நடந்தது. இந்த சந்திப்பு நடந்தப்போ பழைய கணக்குகளை சரிபார்த்தாங்க. கணக்கு சரிபார்த்த போது சில வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் வருஷம் வருஷம் தவறாம kattabomman வரி கட்டியிருக்காருன்னு தெரிய வந்தது. ஆனால் பஞ்சம் ஏற்பட்டதால தான் கடந்த சில வருடங்களாக கட்ட முடியலன்னு kattabomman சொன்னதை ஜாக்சன் ஏற்க மறுத்தார். இந்த பேச்சுவார்த்தையின் போது ஜாக்சன் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தினாரு. கட்டபொம்மனுக்கும் அவருடைய அமைச்சருக்கும் உட்காரக்கூட நாற்காலி தராம அவங்கள நிக்க வச்சே பேசி அவமானப்படுத்தினாரு. தன்னை பல நாட்களா அலக்கழிச்சு கடைசியில சந்திக்க வாய்ப்பு கொடுத்ததால ஏற்கனவே பொறுமையை இழந்திருந்தாரு kattabomman. இப்போ தன் பக்க நியாயத்தை கேட்க மறுப்பது மட்டும் இல்லாம ஒரு பாளையத்தின் தலைவனான தனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்காம ஒரு சாதாரண ஆளை நடத்துவது போல நிக்க வச்சு மரியாதை குறைவா பேசியதால ஜாக்சன் மேல கட்டபொம்மனுக்கு கடுமையான கோபம் ஏற்பட்டது. பொறுமையை இழந்தாரு. இதுக்கு மேல பேசி பிரயோஜனம் இல்லைன்னு நினைச்ச kattabomman பேச்சுவார்த்தையை பாதியிலேயே நிறுத்திட்டு அங்கிருந்து புறப்பட முடிவெடுத்தாரு. ஆனா கட்டபொம்மனை போக விடாம தடுத்தாரு ஜாக்சன். அவரை கைது செய்யும்படி தன்னுடைய வீரர்களுக்கு உத்தரவிட்டாரு. ஏற்கனவே தன்னுடைய தன்மானத்தையும் சுயமரியாதையையும் சீண்டியதால கடுமையான கோபத்துல இருந்த வீரபாண்டிய kattabomman தன்னை கைது செய்ய வந்த ஆங்கிலேய வீரர்களை திருப்பி தாக்குனாரு. இதை பார்த்த ஊமைத்துரையும் panchalankurichchi படை வீரர்களும் ஆங்கிலேய சிப்பாய்களை தாக்குனாங்க. இதனால அங்க கைகலப்பு ஏற்பட்டது. இதுல கிளார்க் என்ற ஆங்கிலேய அதிகாரி கொல்லப்பட்டாரு. கட்டபொம்மனும் அவருடைய தம்பி ஊமைத்துரையும் மற்ற panchalankurichchi வீரர்களும் தப்பிச்சு போனாங்க. ஆனா அமைச்சர் தானாபதி பிள்ளை மட்டும் ஆங்கிலேயர்களால கைது செய்யப்பட்டாரு. ராமநாதபுரத்திலிருந்து தப்பிச்சு பாஞ்சாலங்குறிச்சிக்கு வந்து சேர்ந்த kattabomman தான் அலைக்கழிக்கப்பட்டது, அவமானப்படுத்தப்பட்டதுன்னு எல்லாத்தையும் விலாவரியா எடுத்து சொல்லி ஒரு கடிதம் எழுதி அதை ஆங்கிலேய நிர்வாகத்துக்கு அனுப்புனாரு. தன்கிட்ட முறைகேடாக நடந்துக்கிட்ட கலெக்டர் ஜாக்சன் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிட்டாரு. அதோட கைது செய்யப்பட்ட தன்னுடைய அமைச்சர் தானாபதி சிவசுப்பிரமணிய பிள்ளையையும் விடுதலை செய்யணும்னு கேட்டுக்கிட்டாரு. இந்த கடிதத்தை படித்த ஆங்கிலேய ஆளுநர் எட்வர்ட் கிளைவ் kattabomman பக்கம் இருந்த நியாயத்தையும் அவருடைய குற்றச்சாட்டையும் ஏற்றுக்கிட்டாரு. ராமலிங்க விலாச மாளிகையில் நடந்த சம்பவத்தை பற்றி நீதி விசாரணை செய்ய ஒரு குழுவை நியமிச்சார். William Orme, William Brown, John Cosmyer என்ற மூன்று ஆங்கிலேய அதிகாரிகளுடைய தலைமையில் விசாரணை தொடங்குச்சு. இந்த குழுவின் முன்பு தோன்றின கட்டபொம்மனும் ஜாக்சனும் தங்களுடைய தரப்பு வாதங்களை தெரிவிச்சாங்க. இந்த விசாரணையோட முடிவில் kattabomman மேலே எந்த தவறும் இல்லைன்னு தெரிய வந்தது. இதனால இவர் மேலே இருந்த குற்றச்சாட்டுகள் எல்லாமே தள்ளுபடி செய்யப்பட்டன. நடந்த குழப்பங்கள் எல்லாத்துக்குமே கலெக்டர் ஜாக்சனுடைய தவறான அணுகுமுறை தான் காரணம்னு தெரிய வந்தது. ஜாக்சன் மேலே kattabomman வைச்ச குற்றச்சாட்டுகள் எல்லாமே நியாயமானதுன்னு அந்த குழு ஒத்துக்கிட்டாங்க. இதனால அவர் பணி நீக்கம் செய்யப்பட்டார். அவருக்கு பதிலாக எஸ் ஆர் லசிங்டன் என்பவர் ராமநாதபுரத்தின் புதிய கலெக்டராக நியமிக்கப்பட்டார். அமைச்சர் தானாபதி பிள்ளை விடுதலை செய்யப்பட்டார். நடந்த கலவரத்தில் கொல்லப்பட்ட ஆங்கிலேய அதிகாரி கிளார்க்குடைய குடும்பத்துக்கு kattabomman நஷ்டஈடு வழங்கணும்னு சொன்னது அந்த குழு. கட்டபொம்மனும் இதை ஏற்றுக்கிட்டாரு. இந்த விசாரணையோட முடிவில் kattabomman நிரபராதின்னு அறிக்கை சமர்ப்பிச்சது அந்த குழு. அதே நேரத்தில் kattabomman ஆங்கிலேயர்களுக்கு கட்டாம நிலுவையில் வச்சிருந்த வரி பாக்கியை அவர் தவணை முறையில் கட்டலாம்னு அவருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. இதனால முதல் தவணையா இரண்டாயிரத்தி இரநூத்தி முப்பது பகோடா நாணயங்களை மட்டும் கட்டினாரு kattabomman. மிச்சம் இருந்த ஆயிரத்தி எண்பது பகோடா நாணயங்களை அடுத்த தவணையில கட்டுறதா சொல்லி ஆங்கிலேயர்களோட சமரசம் செஞ்சுக்கிட்டாரு. இருந்தாலும் இந்த சம்பவம் கட்டபொம்மனுக்கு ஒரு கசப்பான அனுபவத்தை கொடுத்தது.
ஆங்கிலேயர்கள் பற்றிய தன்னுடைய நிலைப்பாட்டை அவர் மாத்திக்கிறதுக்கு இந்த சம்பவம் ஒரு தொடக்க புள்ளியா அமைஞ்சது. இதே காலகட்டத்தில் தான் நான்காவது மைசூர் போர் முடிவுக்கு வந்திருந்தது. அதுல ஆங்கிலேயர்கள் தான் ஜெயிச்சாங்க. அடுத்து என்ன செய்யலாம்னு யோசிச்ச அப்போதைய ஆங்கிலேய கவர்னர் ஜெனரல் ஆர்த்தர் வெல்லஸ்லி பிரபு ஆங்கிலேயர்களுக்கு தொடர்ச்சியாக தொல்லை கொடுத்து வந்த தமிழ் பாளையக்காரர்களை நிரந்தரமாக ஒழிச்சு கட்டணும்னு முடிவு செஞ்சாரு. அந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக kattabommanுடைய நடவடிக்கைகளையும் கண்காணிக்கும்படி ராமநாதபுரம் சேதுபதி மன்னரை கேட்டுக்கிட்டாரு. kattabommanுடைய பரம விரோதியான எட்டயபுரம் பாளையக்காரர் முத்து ஜெகவீர ராமகுமார ettappa நாயக்கரை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிட்டாரு. இந்த நிலைமையில kattabommanுடைய அமைச்சர் தானாபதி பிள்ளை செஞ்ச ஒரு காரியம் kattabommanுக்கு எதிரான விளைவுகளை ஏற்படுத்துச்சு. ஸ்ரீவைகுண்டம் என்ற ஊர்ல ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனிக்கு சொந்தமான தானிய கிடங்கு ஒன்று இருந்தது. பஞ்சத்துல வாடின விவசாயிகள் கிட்ட இருந்து அநியாயமா வசூலிக்கப்பட்ட தானியங்களை இங்கே சேகரித்து வச்சிருந்தாங்க ஆங்கிலேயர்கள். இதை தெரிஞ்சுக்கிட்ட தானாபதி பிள்ளை kattabomman கிட்ட ஆலோசிக்காம ஒரு காரியம் செஞ்சாரு. தன் கூட சில வீரர்களை கூட்டிட்டு போய் அந்த தானிய கிடங்கை தாக்கி அங்கிருந்த தானியங்களை கொள்ளையடிச்சு பஞ்சத்துல வாடின மக்களுக்கு விநியோகம் செஞ்சாரு. தானாபதி பிள்ளையுடைய இந்த செயலை பத்தி kattabomman கிட்ட புகார் செஞ்சாங்க ஆங்கிலேயர்கள். அவர் செஞ்ச செயலுக்கான தண்டனையை அவருக்கு கொடுக்கறதுக்காக தங்களிடம் ஒப்படைக்கணும்னு கேட்டாங்க. அமைச்சர் செஞ்ச இந்த செயலால தர்ம சங்கடமான நிலைக்கு தள்ளப்பட்டாரு kattabomman. இருந்தாலும் தன்னுடைய அமைச்சரை ஆங்கிலேயர்கள் கிட்ட ஒப்படைக்க மறுத்தாரு. அவர் கொள்ளையடிச்ச தானியங்களுக்கு நிகரான நஷ்ட ஈட்டை தர முன் வந்தாரு. ஆனா அதை ஆங்கிலேயர்கள் ஒத்துக்கல. இருந்தாலும் தன்னுடைய நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்தாரு kattabomman. இதனால அவர் மேல் அதிருப்தி அடைஞ்ச ஆங்கிலேயர்கள் அவருக்கு நெருக்கடி கொடுக்க தொடங்கினாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினாறாம் தேதி kattabomman தன்னை வந்து சந்திக்கணும்னு கடிதம் அனுப்பினாரு கலெக்டர் லஷிங்டன். kattabomman கட்ட வேண்டிய பழைய வரி நிலுவைத் தொகையையும் இந்த வருடத்துக்கான வரியையும் சீக்கிரமா அவர் கட்டணும்னு அந்த கடிதத்தில் எழுதியிருந்தாரு. ஆனால் panchalankurichchiயில் இன்னும் தொடர்ந்து வறட்சி நிலவியதால் வரி கட்ட முடியாதுன்னு பதில் கடிதம் அனுப்புனாரு kattabomman. ஆனால் அந்த புதிய கலெக்டர் அதை ஏற்றுக்கல. தன்னுடைய நிலைமையை புரிஞ்சுக்காம தொடர்ச்சியாக ஆங்கிலேயர்கள் இப்படி வரி கேட்டு தொந்தரவு செய்யறதை பற்றி kattabomman யோசிக்க தொடங்கினாரு. என்னதான் ஆங்கிலேயர்களோட நட்பா இருந்தாலும் அவங்க தன் மீது ஆதிக்கம் செலுத்துறாங்க, அடிமைப்படுத்த நினைக்கிறாங்கிறத உணர்ந்துக்கிட்டாரு. முந்தைய காலங்களில் ஆங்கிலேயர்களை எதிர்த்த பல பாளையக்காரர்களை ஆங்கிலேயர்கள் ஒழிச்சு கட்டினதை பற்றி நல்லாவே தெரிஞ்சு வச்சிருந்தாரு kattabomman. ஒருவேளை வாய்ப்பு கிடைச்சா அந்த பாளையக்காரர்களை போல தன்னையும் ஆங்கிலேயர்கள் அழிச்சிடுவாங்கன்னு நினைச்சாரு. இதே காலகட்டத்தில் தான் மருதுபாண்டியர்கள் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான போராட்டங்களை மறுபடியும் தொடங்கி இருந்தாங்க. இதனால் ஈர்க்கப்பட்ட kattabomman ஆங்கிலேயர்கள் பற்றிய தன்னுடைய நிலைப்பாட்டை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்க தொடங்கினாரு. ஒரு கட்டத்தில் ஆங்கிலேயர்களுக்கு இனி வரி கொடுக்கக்கூடாது, அவங்களை எதிர்த்து போராடணும்னு முடிவெடுத்தார். இதனால் மருதுபாண்டியர்கள் உருவாக்கின ஆங்கிலேயர்களுக்கு எதிரான கூட்டமைப்பில் சேர முடிவெடுத்தார். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி சிவகங்கைக்கு போய் மருதுபாண்டியர்களை சந்திச்சாரு. அவங்களும் kattabommanஐ தங்களுடைய கூட்டணியில சேர்த்துக்கிட்டாங்க. அவருக்கு படை உதவியும் செஞ்சாங்க. இந்த படையை அழைச்சிக்கிட்டு ஜூன் மாதம் அஞ்சாம் தேதி panchalankurichchiக்கு திரும்பி வந்தாரு kattabomman. இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட புதிய கலெக்டர் லஷிங்டன் உடனடியாக மெட்ராஸ்ல இருந்த ஆங்கிலேய மேலதிகாரிகளுக்கு செய்தி அனுப்பினாரு. இதே காலகட்டத்தில் தஞ்சாவூர், மதுரை மற்றும் திருச்சியில இருந்த ஆங்கிலேய படைகளை திருநெல்வேலிக்கு அனுப்ப உத்தரவிட்டாரு வெல்லஸ்லி பிரபு. இந்த படைக்கு மேஜர் பேனர்மேன் என்பவர் தலைமை தாங்கினாரு. திருவிதாங்கூர் மன்னரும் ஆங்கிலேயர்களுக்கு ஆதரவாக இருந்தாரு. தன்னுடைய படைகளையும் அவங்களுக்கு ஆதரவாக அனுப்பினாரு. kattabommanஐ மறுபடியும் எப்படியாவது தங்களுடைய பக்கம் சேர்த்துக்கணும்னு ஆங்கிலேயர்கள் யோசிச்சுக்கிட்டு இருந்த அதே நேரத்தில் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான தன்னுடைய எதிர்ப்பு நடவடிக்கைகளை தொடங்கினாரு kattabomman.
panchalankurichchi கோட்டை சமவெளியில் கட்டப்பட்டிருந்த கோட்டை. பலம் வாய்ந்த ஆங்கிலேயர்களுடைய படையெடுப்பை கண்டிப்பாக இந்த கோட்டையால் தாக்கு பிடிக்க முடியாது. இதனால ஆங்கிலேயர்கள் panchalankurichchi மேலே படையெடுத்து வர்றதுக்கு முன்னாடி தான் முந்திக்கணும்னு முடிவெடுத்தாரு kattabomman. எதிரிகளுடைய பலத்தை குறைக்கணும்னு நினைச்சாரு. அவங்களுக்கு ஆதரவாக இருந்த சிவகிரி பாளையத்தை கைப்பற்றணும்னு முடிவெடுத்தாரு. சிவகிரி பாளையக்காரர் ஆங்கிலேயர்களுக்கு ஆதரவானவர். ஆனால் அதே நேரத்தில் அவருடைய மகனும் மருமகனும் ஆங்கிலேயர்களுக்கு எதிரானவங்க. இவங்க kattabommanukku உதவி செய்ய முன் வந்தாங்க. தாளவாய் குமாரசாமி நாயக்கர் என்பவருடைய தலைமையில ஒரு படையை சிவகிரிக்கு அனுப்பி வச்சாரு. இந்த செய்தி ஆங்கிலேயர்களுக்கு கிடைச்சது. kattabommanai ஒழிச்சுக்கட்ட சரியான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த ஆங்கிலேயர்கள் இதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டாங்க. panchalankurichchi மேல போர் தொடுத்து kattabommanai தோற்கடிக்கணும்னு முடிவு செஞ்சாங்க. மேஜர் பேனர்மேன் தலைமை தாங்கிய ஆங்கிலேய படை செப்டம்பர் மாதம் ஒன்னாம் தேதி panchalankurichchiயை நோக்கி புறப்பட்டது. இந்த படை panchalankurichchiயை போய் சேர்றதுக்குள்ள, அதாவது செப்டம்பர் மாதம் நாலாம் தேதி kattabomman பாளையங்கோட்டையில் தன்னை வந்து சந்திக்கணும்னு எச்சரிக்கை கடிதம் அனுப்பிட்டு தான் புறப்பட்டாரு பேனர்மேன். ஆனால் இந்த எச்சரிக்கை கடிதத்தை புறக்கணிச்சாரு kattabomman. எதிரிகளை எதிர்கொள்ள தயாரானாரு. panchalankurichchiக்கு வந்து சேர்ந்த எதிரிப்படை செப்டம்பர் மாதம் ஒன்னாம் தேதி panchalankurichchi கோட்டையை முற்றுகையிட்டது. தேசப்பற்று கொண்ட பொதுமக்கள் தங்களுடைய அரசர் kattabomman படையில சேர்றதுக்காக வந்தாங்க. அப்படி வந்தவங்களை எல்லாம் விரட்டி அடிச்சது ஆங்கிலேய படை. அதே நேரத்தில் தன்னுடைய பரம்பரை எதிரியான kattabommanai பழிவாங்க இந்த சந்தர்ப்பத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்ட ettappan தன்னுடைய பங்குக்கு ஒரு படையை ஆங்கிலேயர்களுக்கு ஆதரவாக அனுப்பி வச்சாரு. ராமலிங்க முதலியார் என்பவரை கோட்டைக்குள்ள இருந்த kattabomman கிட்ட தூது அனுப்புனாரு பேனர்மேன். எந்த விதமான நிபந்தனையும் இல்லாமல் kattabomman சரணடையணும்னு கடைசியாக எச்சரிக்கை செஞ்சாரு. ஆனால் இதையும் ஏற்க மறுத்தாரு kattabomman. திரும்பி வந்த ராமலிங்க முதலியார் panchalankurichchi கோட்டையுடைய பலத்தையும் பலவீனத்தையும் பற்றி பேனர்மேன் கிட்ட சொன்னாரு. உடனடியாக தாக்குதலை தொடங்கினாரு பேனர்மேன். கோட்டையின் தெற்கு வாயில பீரங்கிகளை கொண்டு தாக்குனாரு. அதே நேரத்தில் காலின்ஸ் என்ற மற்றொரு ஆங்கிலேய தளபதியுடைய தலைமையில எட்டயபுரம் படைகளும் திருவிதாங்கூர் படைகளும் மேற்கு வாயில தகர்த்து கோட்டைக்குள்ள நுழைஞ்சது. கோட்டைக்குள்ள நுழைஞ்ச எதிரி படைகளை ஊமைத்துரை தடுத்து நிறுத்தினாரு. அதை தொடர்ந்து நடந்த சண்டையில ஆங்கிலேய தளபதி காலின்ஸ் கொல்லப்பட்டாரு. இதனால எட்டயபுர வீரர்களும் திருவிதாங்கூர் வீரர்களும் பின்வாங்கினாங்க. தளபதி காலின்ஸ் கொல்லப்பட்ட செய்தியை தெரிஞ்சுக்கிட்ட பேனர்மேன் தற்காலிகமா பின்வாங்கினாரு. பாளையங்கோட்டையிலிருந்து கூடுதல் பீரங்கி படையை வரவழைச்சாரு பேனர்மேன். மறுபடியும் panchalankurichchi கோட்டையை அனைத்து பக்கங்கள்ல இருந்தும் தாக்குனாரு. இதனால panchalankurichchi கோட்டை சுவர் தகர்க்கப்பட்டது. எதிரிகளுடைய கை மேலோங்கியது. இதனால kattabommanum panchalankurichchi வீரர்களும் வேற வழி இல்லாம பின்வாங்கினாங்க. கோட்டையிலிருந்து தப்பிச்சு காடல்குடி என்ற ஊருக்கு போனாங்க. ஆனா எட்டயபுர பாளையக்காரர் ettappan ஒரு படைப்பிரிவுக்கு தலைமை தாங்கி kattabommanaiயும் panchalankurichchi வீரர்களையும் துரத்தி வந்தாரு. இந்த இரண்டு படைகளுக்கும் இடையில காடல்குடியில சண்டை நடந்தது. இந்த சண்டையில பல panchalankurichchi வீரர்கள் கொல்லப்பட்டாங்க. அமைச்சர் தானாபதி சிவசுப்பிரமணிய பிள்ளை கைது செய்யப்பட்டாரு. நிலைமை எதிரிகளுக்கு சாதகமா அமைஞ்சதால வேற வழி இல்லாம kattabommanum ஊமைத்துரையும் ராமநாதபுரம் காட்டுப்பகுதிக்குள்ள தப்பிச்சு போனாங்க. அவங்கள துரத்தி போய் பிடிக்க முடியாம திரும்பினாரு எட்டயபுரம் பாளையக்காரர். அமைச்சர் தானாபதி பிள்ளைய நாகலாபுரத்துல வச்சு தலையை வெட்டி கொன்னாங்க ஆங்கிலேயர்கள். ஆங்கிலேயர்களை எதிர்ப்பவர்களுக்கு என்ன கதி ஏற்படுங்கிறத காட்டுறதுக்காக வெட்டப்பட்ட அவருடைய தலையை panchalankurichchi கோட்டை முன்னாடி காட்சி பொருளா வச்சாங்க. தப்பிச்சு போன kattabommanum ஊமைத்துரையும் மறுபடியும் படை திரட்ட முடிவு செஞ்சாங்க. ராமநாதபுரம் காட்டுப்பகுதி வழியா பயணம் செஞ்சு புதுக்கோட்டை பாளையத்தில் இருக்கிற களப்பூர் காட்டுப்பகுதிக்குள்ள பதுங்கினாங்க. kattabommanum ஊமைத்துரையும் தன்னுடைய பாளையத்தில் இருக்கிற காட்டுப்பகுதியில் பதுங்கி இருக்காங்கிற செய்தி புதுக்கோட்டை மன்னர் விஜயரகுநாத தொண்டைமானுக்கு கிடைச்சது.
இவரும் ஆங்கிலேயர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை கொண்டவர். உடனடியாக தன்னுடைய வீரர்களை அனுப்பி அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி kattabommanஐயும் ஊமைத்துரையையும் கைது செஞ்சார். கைது செய்யப்பட்ட ரெண்டு பேரையும் ஆங்கிலேயர்கள் கிட்ட ஒப்படைச்சாரு. மிச்சமிருந்த panchalankurichchi வீரர்கள் சிவகங்கை வழியா தப்பிச்சு போய் கோபாலநாயக்கருடைய திண்டுக்கல் படையில சேர்ந்தாங்க. இதே நேரத்தில் மருதுபாண்டியர்களும் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான போர் நடவடிக்கைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒருவேளை அவங்க kattabommanஐ காப்பாற்ற முயற்சி செய்வாங்கன்னு நினைச்சாங்க ஆங்கிலேயர்கள். இதனால அவசர அவசரமா கைது செய்யப்பட்ட kattabommanஐயும் அவருடைய ஆதரவாளர்களையும் ஒழிச்சு கட்ட முடிவு செஞ்சாங்க. ஆனா அதே நேரத்தில் உடனடியாக kattabommanஐயும் அவருடைய ஆதரவாளர்களையும் கொல்லாம அவசர அவசரமா ஒரு கண் துடைப்பு நீதிமன்ற விசாரணையை செஞ்சாங்க. இந்த விசாரணை மன்றத்தில் ஆங்கிலேயர்களுக்கு ஆதரவான பாளையக்காரர்கள் எல்லாருமே இருந்தாங்க. எட்டயபுர பாளையக்காரர் முத்து ஜெகவீர ராமகுமார ettappa நாயக்கர், புதுக்கோட்டை மன்னர் விஜய ரகுநாத தொண்டைமான், ராமநாதபுரம் சேதுபதி மன்னர், சிவகிரி பாளையக்காரர்னு எல்லோருமே kattabommanஉக்கும் அவருடைய ஆதரவாளர்களுக்கும் எதிரான கருத்தை சொன்னாங்க. அக்டோபர் மாதம் பதிமூணாம் தேதி நடந்த முதல் கட்ட விசாரணையில் kattabommanஉடைய ஆதரவாளர்கள் எல்லாருமே குற்றவாளிகள்னு தீர்ப்பளிக்கப்பட்டது. அவங்க அனைவரும் தூக்கிலிடப்பட்டு கொல்லப்பட்டாங்க. kattabommanஉடைய தம்பி ஊமைத்துரை பாளையங்கோட்டை சிறையில் அடைக்கப்பட்டார். மூன்று நாட்கள் கழிச்சு, அதாவது அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி kattabommanஐ குற்றவாளி கூண்டுல ஏற்றி விசாரணை செஞ்சாங்க. அப்போ அவர் மேல பல குற்றங்களை சுமத்துனாங்க. இந்த குற்றங்களை எல்லாம் அவர் ஒத்துக்கணும்னு சொன்னாங்க. ஒருவேளை அவர் அந்த குற்றங்களை ஒத்துக்கிட்டு அதுக்காக மன்னிப்பு கேட்டு ஆங்கிலேயர்களுக்கு அடிப்பணியை சம்மதிச்சா அவரை விடுதலை செய்யறதா சொன்னாங்க. ஆனா kattabomman அதை ஏற்க மறுத்தாரு. ஆங்கிலேயர்களுக்கு அடிபணிஞ்சு வாழ்வதை விட சுதந்திரமாக உயிரை விடுவது மேல்னு சொன்னாரு. உங்களால் என்ன செய்ய முடியுமோ செய்து கொள்ளுங்கள், நான் அனைத்துக்கும் தயார்னு தன்மானத்தோட தலை நிமிர்ந்து சொன்னாரு வீரபாண்டிய kattabomman. இதனால kattabomman குற்றவாளின்னு அறிவிக்கப்பட்டாரு. அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அதே நாளில் கயத்தாறு என்னும் ஊர்ல உள்ள ஒரு புளிய மரத்துல தூக்கிலிடப்பட்டு கொல்லப்பட்டாரு kattabomman. இப்படி சுதந்திரத்துக்காகவும் தன்மானத்துக்காகவும் சுயமரியாதைக்காகவும் போராடிய வீரபாண்டிய kattabommanஉடைய சகாப்தம் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி முடிவுக்கு வந்தது. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறாம் ஆண்டு panchalankurichiயின் பாளையக்காரராக பதவியேற்ற வீரபாண்டிய kattabomman தன்னுடைய நாட்டு மக்களுக்காகவே வாழ்ந்தார். இவர் ஆட்சி பொறுப்பு ஏற்ற ஆரம்ப காலத்துல ஆங்கிலேயர்களோட இணக்கமாகத்தான் இருந்திருக்காரு. அவங்களுக்கு முறையா வரியும் கட்டியிருக்காரு. ஆனா இடைப்பட்ட காலத்துல ஏற்பட்ட பஞ்சம் காரணமாக தான் இவரால் தொடர்ந்து வரி கட்ட முடியாம பாக்கி வச்சாரு. இதை பத்தி அவர் எடுத்து சொன்ன போது கூட அதை ஆங்கிலேய நிர்வாகம் ஏத்துக்கல. குறிப்பா கலெக்டர் ஜாக்சனால kattabomman அவமானப்படுத்தப்பட்டாரு. இதுதான் அவர் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுக்க முதல் முதல்ல அவரை தூண்டியிருக்கு. கடைசியில அந்த ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடி உயிர் தியாகமும் செஞ்சிருக்காரு. வீரபாண்டிய kattabomman ஒரு சிறந்த வீரன் மற்றும் விடுதலை போராட்ட தியாகி என்பதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவரை பற்றின உண்மையான முழு வரலாற்றை தொடக்கத்திலிருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். ஆங்கிலேயர்களும் ஆற்காட்டு நவாபும் தமிழ்நாட்டு பாளையக்காரர்களுக்கு எதிராக நடத்திய யுத்தங்கள் இரண்டு கட்டங்களாக பிரிக்கப்பட்டு முதல் பாளையக்காரர் யுத்தம், இரண்டாம் பாளையக்காரர் யுத்தம்னு அழைக்கப்படுது. இதில் ஆங்கிலேயர்கள் வீரபாண்டிய kattabommanஉக்கு எதிராக நடத்தின யுத்தம் தான் முதல் பாளையக்காரர் யுத்தம்னு ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு.
என்னதான் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சாம் ஆண்டு தொடங்கி பூலித்தேவர், அழகுமுத்துக்கோன், ettappan, வேலுநாச்சியார் போன்ற பாளையக்காரர்கள் ஆங்கிலேயர்களையும் ஆற்காட்டு நவாபையும் எதிர்த்து பல போர்களை நடத்தி இருந்தாலும் இந்த போர்கள் எல்லாமே முதல் பாளையக்காரர் யுத்தத்துக்கு முன்பு நடந்த போர்களாக தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதனால் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் இடையில நடந்த இந்த போர் மிக முக்கியத்துவம் வாய்ந்த போராக குறிப்பிடப்படுது. தமிழ்நாட்டில் இருந்து தோன்றின விடுதலை போராட்ட வீரர்கள் வரிசையில் முக்கிய இடம் வகிப்பவர் வீரபாண்டிய kattabomman. இவருடைய தியாகத்தையும் வீரத்தையும் நினைவு கூர்ற வகையில் அவர் கொல்லப்பட்ட ஊரான கயத்தாரில் ஒரு மணிமண்டபம் கட்டியிருக்கு தமிழ்நாடு அரசு. ஊமைத்துரை மற்றும் கட்டபொம்மனுடைய வாழ்க்கையை சித்தரிக்கும் வகையில் பல ஓவியங்கள் அந்த மணிமண்டபத்தில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அவர் பிறந்த ஊரான panchalankurichchi யில் ஒரு நினைவு கோட்டையை கட்டியிருக்கு தமிழ்நாடு அரசு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய உருவம் பதித்த தபால் தலை ஒன்றை வெளியிட்டது இந்திய அரசு. விடுதலை போராட்ட வீரரும் அரசியல்வாதியுமான ம பொ சிவஞானம் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய வாழ்க்கை வரலாற்றை விவரிக்கும் மூன்று புத்தகங்களை எழுதினார். அந்த புத்தகங்களை அடிப்படையாக கொண்டு வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய வாழ்க்கை வரலாற்றை விவரிக்கும் மேடை நாடகம் உருவானது. இதில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வீரபாண்டிய கட்டபொம்மனா நடித்தார். அதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கட்டபொம்மனின் வாழ்க்கை வரலாறு திரைப்படம் ஒன்று தயாரிக்கப்பட்டது. இதில் சிவாஜி கணேசனே மறுபடியும் வீரபாண்டிய கட்டபொம்மனா நடித்து சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தினார். இன்னைக்கு வீரபாண்டிய கட்டபொம்மன்னு சொன்னால் kattabomman தோற்றத்தில் சிவாஜி கணேசன் இருக்கும் உருவம் தான் நமக்கு நினைவில் வரும். அந்த அளவுக்கு கட்டபொம்மனை தமிழ் மக்கள் மனசில் ஆழமாக பதிய வச்ச பெருமை நடிகர் திலகம் சிவாஜி கணேசனையே சேரும். தமிழ்நாட்டில் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு முன்னாடியே அழகுமுத்துக்கோன், பூலித்தேவர், எட்டப்பர் போன்ற பல பாளையக்காரர்கள் கட்டபொம்மனை விட ரொம்ப தீவிரமாக ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடி இருக்காங்க. இருந்தாலும் அவங்களையெல்லாம் விட kattabomman பிரபலமாக இருக்கிறதுக்கு வீரபாண்டிய kattabomman திரைப்படமும் அதில் kattabomman கதாபாத்திரத்தில் சிறப்பாக நடித்த சிவாஜி கணேசனும் ஒரு முக்கியமான காரணம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்த வீடியோவை பதிவிடும்போது உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.